ஃபைனலி புரட்டாசி சனி padayal போட்டாச்சு. என்னெல்லாம் செஞ்சோன்னு பார்க்கலாமா? மத்தியானம் போல் தான் padayal போட்டிருந்தோம். ஸோ எயிட் ஓ கிளாக் போல் வந்து பூஜை ஒர்க்கில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி சமையல் எல்லாம் அம்மா தான் வந்து செஞ்சுருந்தாங்க. பருப்பு பாயசம் மட்டும் நான் வந்து செஞ்சுருந்தேன். மாவிளக்கும் நான் வந்து போட்டிருந்தேன். அம்மா மசால் வடையும் உளுத்தம் பருப்பு வடையும் வந்து செஞ்சுருந்தாங்க. நாலு வகையான பொரியலும் செஞ்சுருந்தாங்க. நான் சாமிக்கு அலங்காரம்லாம் பண்ணி வீட்டில் எல்லாருக்கும் வந்து நாமெல்லாம் போட்டு விட்டுருந்தேன். எங்கள் வீட்டில் இது எப்படி செய்வோம்னா, படையெல்லாம் போட்டதுக்கப்புறம் நடுவில் இருக்கிற இலையில மட்டும் எல்லாமே போட்டு வந்து மிக்ஸ் பண்ணுவோம். நெய், தயிர், ஃப்ரூட்ஸ் எல்லாமும் போட்டு, பொரியல் எல்லாத்தையும் போட்டு, வடை எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வந்து ஆளுக்கு ஒரு உருண்டையாக வந்து கொடுப்போம். அதை தான் வந்து தளிகை சாப்பாடுன்னு நாங்கள் சொல்லுவோம். அதோட பூ, பழம், வெத்தலை பாக்கு, தேங்காய்லாம் வந்து வெளியில் சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு அங்கே பெருமாளை கூட்டிட்டு உள்ளே வந்து அதுக்கப்புறம் இன்னொரு தேங்காய் வந்து உடைப்போம். இந்த ப்ராசஸில் வந்து ஒரு ஏழு கற்பூரம் வச்சு தான் வந்து பெருமாளை வந்து உள்ளே கூட்டிகிட்டு வர மாதிரி வந்து கும்பிடுவோம். நீங்கள் எப்படி கும்பிடுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். பிளான் பண்ண மாதிரியே டுவெல் தேர்ட்டி போல் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. சாமி கும்பிட்டு வெளியில் வந்து சரியான மழை, ஒரு டூ ஹவர்ஸ் போல் வந்து ஜோருன்னு மழை வந்து பெஞ்சிருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது.